2024 எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ, உடம்புல அங்கே முடியல, இது அங்கே வலி, இது கை கால் வலி, இது அது உடம்பு உபாதைகளை எத்தனை சொல்லிட்டு இருந்தீங்களோ குறைகள், அது அனைத்தையும் விடுபட்டு அழுந்து ரிலீஸ் ஆகிட்டு நீங்கள் 2022 ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக மேன்மைப்பட போகிறது. குடும்ப பெண்கள் அவங்க எதிர்பார்த்த காரியம் அனைத்தும் நடக்கும். குடும்பத்தில் புருஷன் பேசலையா, மாமியார் பேசலையா, நாத்தனார் பேசலையா, அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குதா, அதெல்லாமே வந்து கண்ணை மூடி கண்ணை திறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பனி போல் போய்விடும். அதனால் வந்து குடும்பத்தில் சந்தோஷம் ஓங்கும், ஒற்றுமை ஓங்கும். நீங்கள் தாய் வீட்டு வழியாக ஏதாவது எதிர்பார்த்திருந்தால் குடும்ப பெண்கள் கண்டிப்பாக அது கிடைக்கும். நல்லா அழகாக தேவதை போல் ஒரு பொண்ணு உங்களுக்கு ஆண்டவன் காட்ட போகிறான். வேலையில் ஒரு பொண்ணு, நல்ல வசதியான ஒரு பொண்ணு, அதெல்லாம் உங்கள் அந்த இதுவரையும் கண்ணுக்கே காட்டாத அந்த பெண்ணை ஆண்டவன் அந்த 2020 காட்டு பார்த்தாலும் உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக மருமகள் வருகிறார். உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகுது, வருமானமும் சிறப்பாக இருக்குது. 4 பேர் உங்களை பாராட்டுற அளவுக்கு நீங்கள் நடந்துக்க போகிறீங்க. இந்த பையன் வேலைக்கு போயிடுச்சா, அந்த பொண்ணு வேலைக்கு போயிடுச்சா அப்படின்னு பாராட்டுற அளவுக்கு, உங்கள் ஊரே மிச்சுற அளவுக்கு, உங்கள் சொந்தக்கார உறவினரே பொறாமப்படுற அளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல நிலையில் வர போகிறீங்க. குரு வாழ்க, குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் 2025ஆம் ஆண்டுக்கான பலன்கள் மேசராசி முதல் மீனராசி வரையில் எவ்வாறு இருப்போம் என்பதை பாருங்கள், பார்ப்போம். mithunarasi சகோதர சகோதரிகளே, நாம் இப்பதிவில் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு என்னென்ன சாதகமாக இருக்க போகிறது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, புகழ் வருமா, பணம் வருமா, சொத்து கிடைக்குமா, வீடு கட்ட முடியுமா, பாருங்கள் என்ன நடக்கப் போகிறது விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்து கேது பகவான் மார்ச் 18ஆம் தேதியில் வரப்போகிறார். அதேபோல் ஒன்பதாம் இடத்துக்கு கும்பராசியில் ராகு பகவானும் 10இல் மீனராசியில் சனி பகவானும் வந்து அமரப்போகிறார்கள். அந்த ஆண்டு முழுவதும் அமர்ந்திருப்பதால் அதனால் உங்களுக்கு என்ன சாதகமாக இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். முதலில் உங்களுக்கு போன 2024 இருந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் சீரட்டிருந்த உடல் ஆரோக்கியம் இந்த 2024 ரொம்ப மேன்மைப்பட போகிறது. ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 2024 எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ, உடம்புல அங்கே முடியல, இது அங்கே வலி, இது கை கால் வலி, இது அது உடம்பு உபாதைகளை எத்தனை சொல்லிட்டு இருந்தீங்களோ குறைகள், அது அனைத்தையும் விடுபட்டு அழுந்து ரிலீஸ் ஆகிட்டு நீங்கள் 2022 ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக மேன்மைப்பட போகிறது.
குடும்பம் இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களை குரு பகவான் மார்ச் 23ஆம் தேதி உங்கள் ராசியை வந்து அமர்கிறார் மார்ச் மாதம். ஸோ அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் தனவரவு நீங்கள் பார்க்காத அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வரும். செலவு உங்களுக்கு கண்ட்ரோலுக்குள்ளே தான் அடங்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து செலவை பற்றி கவலைப்பட தேவையில்லை. வருமானம் அதிகமாக கொடுத்து செலவை குறைக்கிறதுனால உங்களுக்கு சேமிப்பு மிப்பம், அதாவது சேமிப்பான ஆண்டாக உங்களுக்கு 2020ஆம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு பண சேமிப்பு கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் நீங்கள் எங்கேயாவது காசு கொடுத்ததுனால கூட அந்த வர வேண்டிய காசு கண்டிப்பாக வந்துடும். ஏதாவது முதலீடு போட்டிங்களா அது லாபகரமாக ரிட்டர்ன் திரும்பி வரும் உங்களுக்கு. குடும்பத்தில் இருந்த ஒரு கெட்ட பேர் அதெல்லாம் நீங்கி ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலும் சரி, ஒரு உங்கள் சமுதாயத்திலும் சரி, வெளியே நட்பு வட்டாரம் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உயரும். 4 பேர் இருக்கிறீங்களா அந்த இடத்துல நீங்கள் தான் தலைவராக இருப்பீங்க. ஸோ நீங்கள் சொல்கிறது தான் அவங்க எடுத்துக்குவாங்க. அந்தளவு ஒரு சிறப்பு மிக்க ஆண்டாக 2020ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையப் போகிறது. குடும்ப பெண்கள் அவங்க எதிர்பார்த்த காரியம் அனைத்தும் நடக்கும். குடும்பத்தில் புருஷன் பேசலையா, மாமியார் பேசலையா, நாத்தனார் பேசலையா, அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குதா, அதெல்லாமே வந்து கண்ணை மூடி கண்ணை திறந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பனி போல் போய்விடும். அதனால் வந்து குடும்பத்தில் சந்தோஷமும் ஓங்கும், ஒற்றுமை ஓங்கும். நீங்கள் தாய் வீட்டு வழியாக ஏதாவது எதிர்பார்த்திருந்தால் குடும்ப பெண்கள் கண்டிப்பாக அது கிடைக்கும். பணம், பொருள், நகை இது மாதிரி ஏதாவது கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முறை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த 2024 தடைப்பட்ட அந்த ஆதாயம் பூரா இந்த ஆண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக சீரும் சிறப்பாக நடக்கும். நீங்கள் நகை வாங்குகிற யோகமும் இருக்கிறது. துணிமணி, வீட்டுக்கு பொருட்கள், ஆடம்பர பொருள் வாங்கலாம். அதே போல் வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள் வாங்கலாம். எல்லாமே வாங்குகிற அமைப்பு 2020 ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. உங்களுடைய சிறு சேமிப்பும் உயரும். குடும்பத்தில் இருந்த தடைகள் எந்த காலம் போனாலும் தடங்களாக இருந்த அந்த குடும்ப தடங்கள் எல்லாம் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக அனைத்து தடைகளும் விலகி அனைத்திலும் நீங்கள் வெற்றி கிடைக்கப் போகிறது. எங்கு செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு பேரும் புகழும் தான் வரும். செல்லும் இடமெல்லாம் பேரு, புகழ், வெற்றி, வாகை, ஒரு மரியாதை, அந்தஸ்து உயரும். உங்களை வாழவே விடக்கூடாதுன்ற எதிரி கூட அப்படியே ஓரங்கட்டி வணக்கம் போட்டு ஐயா நல்லா இருக்கீங்களான்னு உங்களை கேட்பாடி அந்த அளவு பணியோடு வந்து விடுவார்கள் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஏதாவது ஐடியா இடம் வாங்கணும்னு இருந்தாக்கா அந்த வருஷம் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. வீடு கட்டணும் யோகம் வச்சுருந்து கண்டிப்பாக அந்த ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர் வாங்கிடுவீங்க. அதேபோல் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட இடம் வாங்கலையேன்னு ரொம்ப நாள் கனவாக இருந்தீங்களா கூட இந்த ஆண்டு சிறப்பாக இருந்தாலும் இடம் வாங்கி புது வீடு கட்டி குடும்பம் போயிடுங்க. ஒரு வண்டி வாங்க முடியலன்னு ரொம்ப நாளாக ஒரு அதாவது கனவு கண்டு கண்டிப்பாக வண்டி வாங்கிடுவீங்க. பெட்ரோல் வண்டி வாங்கிட்டு கூட இப்போ எலக்ட்ரிக் பைக் வாங்கிடுவீங்க, எலக்ட்ரிக் ஸ்கூட்டி வாங்கிடுவீங்க. ஸோ அந்த யோகமும் நல்லா இருக்குது. கரண்ட்டாக கண்டிப்பாக இந்த முறை எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு, எலக்ட்ரிக் பைக்கு கண்டிப்பாக வாங்குறீங்க. பைக்கில் போயிட்டுருங்க, கார் வாங்க யோகமும் இருக்கிறது, கண்டிப்பாக காரும் வாங்கிடுவீங்க. வண்டி வாகனம் ரொம்ப அருமையாக இருக்குது உங்களுக்கு. பொருளாதாரம் சிக்கலே இல்லை உங்களுக்கு. உங்களுடைய குடும்பத்தில் யாராவது திருமணமாக இருந்த ஆண் பெண் நீண்ட நாளாக திருமணம் ஆகலையே, அதுவும் 2024 நிறைய வரன் வந்து வந்து எல்லாம் தள்ளி தள்ளி போயிடுச்சு, அந்த வருஷமே வேஸ்ட்டாக போச்சுன்னு நினச்சேன். நீங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு சுபகாரியம் உங்கள் வீட்டில் நடக்கப் போகிறது. எப்படி சுபகாரியம் உங்கள் வீட்டில் நடக்கப் போகிறது. பெண்ணுக்கு கண்டிப்பாக மாப்பிள்ளை கண்டிப்பாக வரும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அரசு வேலையில் மாப்பிள்ளை இல்லை, ஒரு தொழிலதிபர் மாப்பிள்ளையோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளை கண்டிப்பாக அமைவாங்க. சுப நிகழ்ச்சி நடக்கிறது. உங்கள் பையனுக்கும் அதே மாதிரி நீங்கள் பொண்ணு பார்த்துருந்தீங்களாக்கா கண்டிப்பாக அந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்தவர் மருமக உங்கள் வீட்டுக்கு வரப்போகுது. உங்கள் பொண்ணு பையனுக்கு பொண்ணு கிடைக்க போகுது. நல்லா அழகாக தேவதை போல் ஒரு பொண்ணு உங்களுக்கு ஆண்டவன் காட்ட போகிறான். வேலையில் ஒரு பொண்ணு, நல்ல வசதியான ஒரு பொண்ணு, அதெல்லாம் உங்கள் அந்த இதுவரையும் கண்ணுக்கே காட்டாத அந்த பெண்ணை ஆண்டவன் அந்த 2024 காட்டு பார்த்தோன்னா உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக மருமகள் வருகிறார். உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகுது. உங்களுடைய பெற்றோருக்கு அந்த மனக்கவலை நீங்க போகிறது. திருமணம் ரெண்டாவது மறு திருமணத்துக்காக காத்திருக்கும், டைவர்ஸ் ஆகிடுச்சு, சரி மறுபடியும் கல்யாணம் பண்ணலாமா வேண்டாவா என்ன செய்யலான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறவங்க அதுக்குண்டான ஒரு முயற்சியை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். ஏன்னா இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வரன் அமையும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நீங்கள் மறு திருமணம் கண்டிப்பாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தைரியமாக உற்சாகமாக நீங்கள் அந்த வேலையில் இறங்கலாம். நீங்கள் உங்களுக்கு உண்டான அமைப்பு அருமையாக இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரியே மாப்பிள்ளையோ பொண்ணோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நட்பு வட்டாரம் ரொம்ப அருமையாக இருக்குது. பிரிஞ்ச நண்பர்களும் ஒன்று சேரத்துக்கும், பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்கிறதுக்கு, பார்ட்னர்ஷிப்புக்குள்ள இருந்த அந்த மனக்கசப்புகள் 2024 இந்த மனக்கசப்பெல்லாம் இந்த 2024 முடிஞ்சு ஒரு நல்ல தெளிவான முடிவு எடுக்க போகிறீங்க. தொழிலில் லாபமும் அதிகமாக சம்பாதிக்க போகிறீங்க. இந்த ஆண்டு தொழிலை இன்னும் கூட விரிவுபடுத்த போகிறீங்க. அந்த அளவுக்கு அமோகமாக இருக்குது. சொந்த தொழில் செய்கிறீங்க, இன்னொரு தொழில் இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுவீங்க. ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டு நிறைய ஆட்கள் வேலைக்கு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. பிஸ்னஸ் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க அனைவருக்குமே ஏற்றுமதி இறக்குமதி செய்கிற தொழில் அனைவருக்குமே வியாபாரம் 2024 மிக சிறந்த தலை சிறந்த ஆண்டாக அமையும் உங்களுக்கு. எந்த அளவுக்கு நீங்கள் லாபம் முதலீடு போடுறீங்களோ அதை விட 3 மடங்கு லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். வேலையாட்களை நல்லபடியாக கவனிச்சுக்குங்க. அவங்க மனம் நோகாத மாதிரி பார்த்துக்கலாம். உங்களுக்கு அதுவே பெரிய யோகம் உங்களுக்கு. உங்களுடைய வீட்டில் தோசை இருக்குமா, ஏதாவது ஏதாவது வாஸ்து தோசை குறைபாடு இருக்குமா, இல்லை ஒரு செய்வன் இருக்குமான்னு ரொம்ப குழப்பத்தில் இருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் இந்த ஆண்டு நீங்கிடுது. அந்த மாதிரி எதுவுமே இல்லை உங்களுக்கு. அதை அந்த யோசனையே செய்யாதீங்க. தெய்வ அருளால், எப்படி தெய்வத்தினுடைய அருளால் அனைத்து நீங்கள் இந்த ஆண்டு நீங்கள் சுபட்சமாக வீட்டில் குடும்பம் நடத்த போகிறீங்க. நினச்சது அந்த தடையெல்லாம் கண்டிப்பாக நடக்காமல் இந்த சுபகாரியெல்லாம் வீட்டில் நடக்க போகிறது. அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிவிட்டு 2024 கிடைக்காத வெறுப்பாக இருந்த நீங்கள் இந்த ஆண்டு கண்டிப்பாக அரசாங்க வேலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. அதுவும் யூனிஃபார்ம் போட்ட அரசு வேலை கன்ஃபார்மாக உறுதியாக 100% உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து இந்த மத்திய அரசுலையும் சரி, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, யூனிஃபார்ம் போட்ட அரசு வேலை என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். அந்த வேலையை நீங்கள் முயற்சி பண்ணிக்கலாம். ஆண்கள் சரி பெண்களும் சரி உடனடியாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் யூனிஃபார்ம் போட்ட அரசு வேலை உறுதி. அதேபோல் பேங்க்கு வேலை, இல்லை வாத்தியார் வேலை, சொல்லிக் கொடுக்குற வேலை, IT field வேலை, இதை விட அருமையாக இருக்குது இந்த ஆண்டு. IT field கூட சிறப்பாக நீங்கள் போய் கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்களா போதும், உடனே செலெக்ஷன் ஆகிடுவீங்க. எந்த இன்டர்வியூ போனாலும் இந்த ஆண்டு 2020 ஆண்டு முதல் ஆளாக நீங்கள் தான் செலெக்ஷன் ஆக போகிறீங்க. அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. வருமானமும் சிறப்பாக இருக்குது. 4 பேர் உங்களை பாராட்டுற அளவுக்கு நீங்கள் நடந்துக்க போகிறீங்க. இந்த பையன் வேலைக்கு போயிடுச்சா, அந்த பொண்ணு வேலைக்கு போயிடுச்சா அப்படின்னு பாராட்டுற அளவுக்கு, உங்கள் ஊரே மிச்சுற அளவுக்கு, உங்கள் சொந்தக்கார உறவினரே பொறாமப்படுற அளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல நிலையில் வர போகிறீங்க. அரசாங்க வழியாக சம்பளம் வாங்க போகிறீங்க. வெளிநாடு போக போகிறீங்க. வெளிநாடு யோகம் ரொம்ப அந்த முயற்சியை செஞ்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக அந்த ஆண்டு வெளிநாடு போயிட்டு நீங்கள் சம்பளம் வாங்கி வீட்டுக்கு அனுப்ப போகிறீங்க. இது உங்களுடைய பெற்றோருடைய அதாவது மற்றவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற இது ஒரு அந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் அந்த உறவு மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக வந்து உங்கள் குழந்தை படிக்கிற குழந்தைகளுடைய வெளிநாட்டில் தங்கி படிச்சிருந்தாலும் சரி, வெளி மாநிலம் படித்தாலும் சரி, ஹாஸ்டல் தங்கிற பண்ண குழந்தைங்களுக்கு ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை தேவை. ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வெளிநாட்டில் இருந்து வர வேண்டிய பணம் ஏதாவது இருந்தாக்கா, வெளிநாட்டில் யாராவது வர வேண்டிய இருந்தாலும் ஸோ அதான் ரொம்ப ஆதாயமாக இருக்குது. 2026 கண்டிப்பாக நீங்கள் அதை எதிர்பார்த்த அளவுக்கு நீங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ உறவுகள் அனைத்தும் பிரிந்து போன உறவுகள் அனைத்தும் ஒன்று சேர 2025ஆம் ஆண்டு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்கள் குலதெய்வ அருளால் அனைத்து வளமும் பெற்று வளமோடு வாழ்க. நன்றி, வணக்கம்.